Anamika ரொம்ப புத்திசாலி பொண்ணு, கூடவே அழகான பொண்ணும் கூட. கிராமத்துல பொறந்து வளர்ந்து படிச்சு அதே ஊர்ல அதே ஊர்ல பெரிய டீச்சரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா Anamika. ஆனா எப்பவுமே அவ தான் தன்னந்தனியா இருக்கோன்னு மட்டும் ஃபீல் பண்ணிட்டே இருப்பா. Anamikaக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாது. அதனாலேயே அவ தன்னந்தனியா இருக்க கூடாதுன்னு பக்கத்து ஊர்ல இருக்க வயசானவங்க ஆசிரமத்துக்கு போய் அங்க இருக்கிறவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு அவங்களோட நேரத்தை செலவிட்டுக்கிட்டு இருப்பா. நாட்கள் போய்கிட்டே இருந்தது. ஒரு நாள் எப்பவும் போல Anamika ஸ்கூல முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு வயசானவங்க எதிரில வந்தாங்க. அம்மா Anamika, நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன் பாட்டியம்மா. நீங்க இங்க என்ன பண்றீங்க? இந்த ஊர்ல தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? தெரிஞ்சவங்களோட இல்லம்மா, நீ என் புள்ளையோட போன்ல பேசுனல்ல, அன்னைக்கு சாயந்தரமே வந்து என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாம்மா. உன் புத்திசாலித்தனத்தால அவன் மனசையே மாத்திட்ட. மறுபடியும் என்ன அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். உன் உதவிய நான் மறக்கவே மாட்டேம்மா. இதுல நான் என்ன பண்ணமா? எல்லாத்தையும் கடவுள் தான் பண்றாரு. ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அந்த இடத்த விட்டு போனா Anamika. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு லீவ் நாள்ல ஆசிரமத்துக்கு போனா Anamika. அங்க பிரசாத் சாரதாங்கிற ஒரு வயசான தம்பதி இருந்தாங்க. Anamika அவங்க கிட்ட போய், வணக்கங்க, என் பேரு Anamika. நான் பக்கத்து கிராமத்துல டீச்சரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாரத்துக்கு ஒரு தடவை நான் இங்க வந்து எல்லாரையும் பார்த்துட்டு போவேன். எனக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாதுங்க அப்படின்னு அவளை பத்தி எல்லாத்தையுமே அவங்க கிட்ட சொல்லிட்டு, நீங்க யாரு, நீங்க எப்படி இங்க வந்தீங்கன்னு பேச்சோட பேச்சா கேட்டுக்கிட்டு இருந்தா. அத கேட்ட சாரதா, எனக்கு ஒரே ஒரு பையன்மா, அவன் பேரு ரமேஷ்மா. கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பொண்ண காதலிச்சு கல்யாணம் பண்ணி எங்களை விட்டுட்டு போயிட்டாம்மா. எங்களை பாத்துக்க ஆள் இல்லாம நாங்க இங்க வந்தோம். இந்த வயசுல எங்களால ஒன்னும் பண்ண முடியல. அதனாலதான் மனச கல்லாக்கிக்கிட்டு இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கோம்மா அப்படின்னு அழுதுகிட்டே நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்க சாரதா. அத கேட்ட Anamika ரொம்ப கவலைப்பட்டா. ஐயோ கவலைப்படாதீங்க, இன்னையில இருந்து நீங்க என்ன உங்க மகளா நினைச்சுக்கோங்க. நான் உங்களுக்காக ஒவ்வொரு வாரமும் வந்து பாக்குறேன் அப்படின்னு அவங்களுக்கு தைரியம் சொன்னா. மத்த எல்லார்கிட்டயும் பேசிட்டு அங்க இருந்து கிளம்பி போனா. ஒவ்வொரு வாரமும் மறக்காம Anamika ஸ்கூல முடிச்சிட்டு சாரதாவையும் பிரசாதையும் பாக்குறதுக்கு வந்துடுவா. இப்படி நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் ரமேஷ் அவனிங்கிற பொண்ண பிரசாத் இருக்கிற இடத்துக்கு கூட்டிக்கிட்டு வந்தான்.
அம்மா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நான் இருக்கும்போது நீங்க எதுக்கு இந்த ஆசிரமத்துக்கு வந்தீங்க? எங்கள பத்தி நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? என் மானத்த வாங்கறதுக்கு தானே இங்க வந்திருக்கீங்க.
மானத்தை பத்தி நீ பேசாதடா ரமேஷ். உண்மையிலே நீ மானத்துக்கு பயந்தவனா இருந்தேனா நாங்க ஏன் இங்க வரப்போறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அம்மா, நான் எங்க இருந்தாலும் மாசம் மாசம் உங்களுக்கு பணத்த கரெக்டா அனுப்புறேன்ல?
பணம் மட்டும் எங்களுக்கு முக்கியம் இல்லடா. இந்த வயசுல நீ எங்களுக்கு பக்கத்துல இருக்கறது ரொம்ப அவசியம். அந்த விஷயத்த ஒதுக்கி வச்சுட்டு பணத்த பத்தி பேசிக்கிட்டு இருக்கியா? நீ எங்கள விட்டு பிரிஞ்சு போய் மூணு மாசம் ஆகுது. இந்த மூணு மாசத்துல நாங்க எவ்ளோ நரகத்த அனுபவிச்சு இருந்தா இங்க வந்திருப்போம்.
அத கேட்டு ரமேஷ் பதில் பேசாம இருந்தான்.
அவனி, மாசம் மாசம் உனக்கு நான் பணத்த குடுத்துட்டு தானே இருந்தேன். எங்க அம்மா அப்பாக்கு நீ தான் பணத்த அனுப்புறேன்னு வேற சொன்ன. அப்படின்னா நீ எங்க அம்மாக்கு பணம் அனுப்பலையா?
நான் மாசம் மாசம் கரெக்டா உங்க அம்மா அப்பாக்கு பணத்தை அனுப்பிக்கிட்டு தான் இருந்தேன். இவங்க தான் பொய் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க எதுக்காக பொய் சொல்லணும் சொல்லு? என் புள்ளைகிட்ட என்ன நாடகம் ஆடினியோ அவன் உன்னை கட்டிக்கிட்டான். இப்படி வாய்க்கு வாய் பேசி ரெண்டு பேருக்கும் நடுவுல சண்டையாச்சு. அந்த இடத்துக்கு Anamika வந்தா. அங்க நடந்துட்டு இருக்க விஷயத்த பார்த்துட்டு, ஆ, அவனி, நீங்க மாசம் மாசம் இவங்களுக்கு மணி ஆர்டர் அனுப்புறீங்களா? ஆமாங்க, எங்க அம்மா அப்பாவோட சேர்த்து இவங்களுக்கும் நான் மணி ஆர்டர் அனுப்பிட்டு இருக்கேன். எங்க அம்மா அப்பாக்கு பதினஞ்சாயிரம், இவரோட அம்மா அப்பாக்கு பதினஞ்சாயிரம் அனுப்புறோம். அதுக்கு உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குங்களா? அவனி என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தா. சரி விடுங்க, இந்த ஊருக்கு தானே நீங்க போஸ்ட் அனுப்பிருப்பீங்க. போஸ்ட் ஆபீஸ்ல என்னோட ஃப்ரெண்டு சாந்திங்கிறவ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு ஃபோன் போட்டா விஷயத்தையெல்லாம் சொல்லிடுவா அப்படின்னு Anamika உடனே தன்னோட ஃப்ரெண்டு சாந்திக்கு ஃபோன் பண்ணா. சொல்லு Anamika. சாந்தி, இந்த மூணு மாசத்துல பட்டணத்துல இருந்து சாரதாங்கிற பேருக்கோ இல்ல பிரசாத்ங்கிற பேருக்கோ மணி ஆர்டர் போஸ்ட் ஆபீஸ்க்கு வந்துச்சா? எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவுமே வரலையே. ஒரு நிமிஷம் இரு, நான் செக் பண்ணி பார்த்து சொல்றேன் அப்படின்னு சாந்தி செக் பண்ணிட்டு அந்த மாதிரி எதுவுமே வரலன்னு ரொம்ப தெளிவா சொன்னான். Anamika அந்த விஷயத்த எல்லார்கிட்டயும் சொன்னா. அவனி இல்ல இல்ல, நான் பணத்தை அனுப்பிக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். நீங்க இவ்ளோ கான்ஃபிடென்ட்டா சொன்னா அட்ரஸ் ஏதாவது மாறி இருக்கலாம். உங்ககிட்ட இருக்க அட்ரஸ கொஞ்சம் காட்டுறீங்களா? அதை இப்பவே செக் பண்ணி பாத்திரலாம். அவனி உடனே போனை எடுத்து அவங்களோட அட்ரஸ காமிச்சா. Anamika அதை வாங்கி பிரசாத் கிட்ட அட்ரஸ் கரெக்டா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தா. அவங்க கரெக்டா தான் இருக்குன்னு சொன்னாங்க. Anamika அந்த போனை பார்த்து, அட்ரஸ் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு, ஏன் வரவே இல்ல? நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா உங்களோட ஃபோன் பே, கூகுள் பே எதையாவது காட்ட முடியுமா? அவனி Anamika சொன்னதை கேட்டு டென்ஷன் ஆயிட்டான். எதுக்கு என் பர்சனலெல்லாம் நீ கேக்குற? உனக்கு சென்ஸ் இருக்கா இல்லையா? என்னதை எதுக்கு கேக்குற? கிராமத்தாளுங்க அப்படின்னு கோபமா அந்த இடத்த விட்டு போயிட்டான். அப்போ நீங்க எந்த தப்பும் பண்ணலனா எதுக்காக இப்படி கோவமா போறீங்க? மைண்ட் your tongue, இஷ்டப்படி பேசிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் பர்சனல பத்தி நீங்க எதுக்கு பேசுறீங்க? இதுல பர்சனல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நிமிஷம் அப்படின்னு Anamika அவளோட போனை ஓபன் பண்ணி காமிச்சான். அவனே ஆச்சரியமா பார்த்தான். நம்ம தப்பு பண்ணலன்னா தைரியமா இருக்கலாங்க. நீங்க ஃபோன் பேவை காட்ட மாட்டீங்கன்னா ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க. ரமேஷ் அவனியவே பாத்துக்கிட்டு இருந்தான். அவனிக்கு வேற வழி இல்லாம ஃபோன் லாக் எடுத்துட்டு Anamika கிட்ட போனை கொடுத்தான். Anamika ஃபோன் பேவை ஓபன் பண்ணி மூணு மாச ஹிஸ்டரிய எடுத்து பாத்துக்கிட்டு இருந்தா.
ஒவ்வொரு மாசமும் ஒன்னாம் தேதி ரமேஷ் அப்படிங்கிறவரு, அதாவது நீங்க தான் இல்லையா, உங்ககிட்ட இருந்து முப்பதாயிரம் ரூபா இந்த பொண்ணோட அக்கவுண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிருக்கு. அதே நாளு சாந்தகுமாருங்கிறவருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் போயிருக்கு. அரவிந்த் அப்படிங்கிறவருக்கு ஒரு மாசம் பத்தாயிரம் ரூபாய், இன்னொரு மாசம் பத்தாயிரம் ரூபாய், இன்னொரு மாசம் பத்தாயிரம் ரூபாய் இப்படி கிரெடிட் ஆயிட்டே இருக்கு. அப்புறம் சின்ன சின்ன பேமெண்ட்ஸ் நிறையவே இருக்கு. முதல்ல அரவிந்த், சாந்தகுமார் யாருன்னு கேளுங்க.
சாந்தகுமார்னா அவனியோட அப்பா. ஆனா யார் இந்த அரவிந்த்?
அவனி பதட்டத்தோட, அவன் என்னோட ஃப்ரெண்டு தான். அப்பப்ப பண தேவை இருக்குன்னு சொல்லி என்கிட்ட பணம் கேட்பான், நான் அனுப்புவேன். வாங்கறது மட்டும் தான் இருக்கு, திரும்ப அனுப்புன மாதிரி இல்லையே. நீங்க அத பாத்தீங்களா? அவன் என் கையில கேஷா கொடுத்துட்டான். அப்படின்னா நல்லது. மாசம் மாசம் ஒன்னாம் தேதி முப்பதாயிரம் ரூபாய் தவிர வேற எந்த கிரெடிட்டும் எந்த அக்கவுண்ட்ல நடக்கலங்க. இந்த பொண்ணு மாட்டிக்கிட்டா. மாசம் மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாவ அவங்க வீட்டுக்கு அனுப்புறா. மீதி பதினஞ்சாயிரத்த அரவிந்துக்கு அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கா. மீதி இருக்கிற பணத்தை வச்சு மீதி உள்ள பணத்தை உங்க வைஃப் என்ன பண்ணாங்கன்னு கேளுங்க. அவ ஏதாவது வேலை பாக்கறாளா? அவங்க ஏதாவது வேலை பார்த்தாங்கன்னா அமௌண்ட் கிரெடிட் ஆகணும் இல்லையா? ஆனா ஆகல. இன்னைக்கு யாரு பணத்தை கையில கேஷா தராங்க அப்படின்னு சொன்னதுனால அவனிக்கும் ரமேஷ்க்கும் நடுவுல பெரிய பிரச்சனையே வந்துச்சு. அவனி ஒரு ஃப்ராடுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அவ வாழ்க்கையில ரமேஷ் மட்டும் இல்ல, அரவிந்த்னு ஒருத்தன் இருக்கானும் தெரிஞ்சுது.
உன்னை நம்பினதுக்கு எனக்கு நல்ல புத்தி சொல்லிட்ட. உன்ன மாதிரி ஆளுங்கள நம்பக்கூடாதுன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். மரியாதையா போயிடு. உன்னால என் அம்மா அப்பாவையும் விட்டுட்டேன்.
தன்னோட தப்பெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு அவனி அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிட்டான். ஒரு நிமிஷம் கூட நிக்கல.
அம்மா, அப்பா, என்ன மன்னிச்சிருங்க. வீட்டுக்கு வாங்க போகலாம். இனிமே நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். உங்களை நான் கஷ்டப்படுத்தவே மாட்டேன்.
அப்படின்னு ரெண்டு பேர்கிட்டயும் அழுதான். அம்மாவும் அப்பாவும் அவன சமாதானப்படுத்துனாங்க. அம்மா Anamika, எங்க எல்லாரையும் ஒன்னு சேர்த்ததுக்கு உனக்கு ரொம்ப நன்றி. நாங்க இங்க இருந்து கிளம்புறோம். ஆனா நீ மட்டும் எங்க வீட்டுக்கு தினந்தோறும் வரணுமா. முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத. கண்டிப்பா வரேம்மா அப்படின்னு Anamika சொன்னா. ரமேஷ் ரெண்டு பேரையும் சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். Anamika அப்பப்ப சாரதாவோட வீட்டுக்கு வந்து போக இருந்தா. நாட்கள் போயிட்டே இருந்தது. சாரதாவுக்கு Anamika வோட புத்திசாலித்தனம், அவளோட நடத்தை இது எல்லாம் ரொம்ப புடிச்சிருந்தது. அந்த பொண்ண வீட்டு மருமகளாக்கணும்னு நினைச்சாங்க. ரெண்டு பேரும் அதுக்கு முடிவெடுத்தாங்க. ஒரு நாள் Anamika வந்திருக்கும் போது அந்த விஷயத்த அவகிட்டயே கேட்டாங்க. அன்னைக்கு Anamika சீக்கிரமா வந்திருந்தா. Anamika, எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, அத நாங்க உங்ககிட்ட சொல்லலாமா? முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லுங்க. நீ எங்க புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்க வீட்டுக்கு மருமகளா வரணுமா, அதான் எங்க கோரிக்கை. முடியாதுன்னு சொல்லிடாத. உனக்கும் ஒரு குடும்பம் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. இவ்ளோ அழகான அறிவான பொண்ணு ரமேஷுக்கு எங்க தேடியும் கிடைக்காது. முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதடிமா. அந்த இடத்துக்கு ரமேஷ் வந்தான்.
யாரு விட்டாலும் அனாமிகாவ நான் விட மாட்டேன். பலவந்தமாவது நான் அவ கழுத்துல தாலி கட்டுவேன்.
அவ்ளோ அவசரம்லாம் தேவையில்லைங்க. நானே குனிஞ்சு என்னோட கழுத்தை உங்களுக்கு காட்டுறேன், கட்டுங்க. Anamika சொன்னதை கேட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. Anamika ரமேஷோட கல்யாணம் ரொம்ப நல்லபடியா நடந்தது. Anamika அவங்களோட வீட்டுக்கு மருமகளா வந்தா. சாரதாவும் பிரசாதும் அவள வரவேற்றாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். அன்னைக்கு ஸ்ரீராம நவமி. காலையில அவனியும் அனாமிகாவும் எழுந்திருச்சு தலையெல்லாம் குளிச்சுட்டு துளசி மாடத்தை சுத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, சாம்பார் வடை இல்லாம வேற ஏதாவது செய்யணும்னா சொல்லுங்கக்கா, பண்ணலாம். பொங்கல் பண்ணலாம், போதும், வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்டு ஒருத்தர் வடை பாயாசம், இன்னொருத்தர் பொங்கல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மருமகள்களும் சமைக்கும்போது மாமியார் சாரதா எழுந்திருச்சு தலை குளிச்சுட்டு பூஜை ரூமுக்கு வந்தாங்க. அவங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மாமியாரோட கணவர் பிரசாத், பையன் ரமேஷ் ரெண்டு பேரும் கூட பூஜை ரூமுக்கு வந்தாங்க. அப்போ கிச்சன்ல இருந்து பயங்கரமான சத்தங்கள் வந்துட்டு இருந்தது. அவனையும் அனாமிகாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. டே ரமேஷா, அந்த கிச்சனுக்கு போய் பார்த்துட்டு வாடா, அவளுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளுங்கன்னு நினைக்கிறேன். அம்மா சொன்னதை கேட்டதுமே உடனே ரமேஷ் கிச்சனுக்குள்ளார போனான். ரெண்டு பேரும் நிஜமாவே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
என்ன ஆச்சு உங்களுக்கு? ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை போடுறீங்க?
இங்க பாருங்க மாமா, நான் வடை பாயாசம் செஞ்சேன். அக்கா பானகம் ரெடி பண்ணாங்க. வீட்ல இருக்க எல்லாரும் பானகம் நல்லா குடிப்பாங்களாமா, வடை பாயாசம் யாரும் சாப்பிட மாட்டாங்களாமா. என்ன கொஞ்சமா செய்ய சொல்றாங்க. அது உண்மைதானங்க, நீங்க யாரும் அதை அதிகமா சாப்பிட மாட்டீங்க. இங்க பாத்தியா, மறுபடியும் அதையே சொல்றியேக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ரமேஷ் ரெண்டு பேரையும் கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு அவங்க கிட்ட,
அது இருக்கட்டும், நீங்க செஞ்ச வடை பாயாசம்லாம் எங்க இருக்கு? கண்ணுலயே காணோம்.
அப்படின்னு சொன்ன உடனேயே அனாமிகாவும் அவனையும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க.
என்ன செஞ்சதெல்லாம் எங்கன்னு கேட்டா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்கீங்க, எங்க இருக்கு அது?
அது மாமா, அதுல வெல்லமும் ஏலக்காய் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்க அக்கா எனக்கு ருசி பாக்கறதுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்தாங்க. அது எனக்கு பத்தல, இன்னொரு கிளாஸ் எடுத்தேன். அதுல ஏலக்காய் கொஞ்சம் குறைவா இருந்தது. அக்கா கிட்ட கொஞ்சம் குடிச்சு பார்க்க சொன்னேன். அக்கா ஒரு கிளாஸ் குடிச்சாங்க. இப்படி வெல்லத்துக்கு ஒரு தடவை, ஏலக்காக்கு ஒரு தடவை எது குறையுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு குடிச்சு கடைசியா மொத்தமும் எல்லாம் ஆயிடுச்சு மாமா அப்படின்னு அவனி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னான்.
அது சரி, வடை பாயாசம் எங்க? சொன்னீங்கல்ல வடை பாயாசமும் செஞ்சிருக்கோன்னு, அது எங்க போச்சு?
வடை பாயாசம் நீங்க சாப்பிட மாட்டீங்கல்ல, அதனால நாங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் கொஞ்சம் சமைக்கும் போதே சாப்பிட்டுட்டோம். இப்போ அது கூட வீட்ல இல்லங்க.
அப்படின்னு அனாமிகாவும் விஷயத்த சொன்னா. அதை கேட்ட உடனேயே ரமேஷ்க்கு கோவம் வந்துருச்சு.
பண்டிகை நாள் அதுவுமா என்ன காரியம் பண்ணிருக்கீங்க? உங்கள என்ன சொல்றதுன்னே புரியல. இத எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஒழுங்கா பூஜைக்கு வாங்க. எல்லாத்தையும் அம்மாவே வந்து பாத்துக்குவாங்க.
அதுக்கு ரெண்டு பேரும் அத்தை அரை மணி நேரத்துல எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பூஜை ரூம்ல வந்து உட்கார்ந்தாங்க. அதுக்குள்ள நவ்யா, பவ்யா, ஹரிஷ் மூணு பேரும் கூட வந்தாங்க. கொஞ்ச நேரம் போச்சு. ஏழரை மணிக்கெல்லாம் பூஜை முடிஞ்சுது. எல்லாருக்கும் வடை பாயாசத்தை கொடுத்தாங்க சாரதா. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, ஏமா சமையல சீக்கிரம் ஆரம்பிங்க, நம்ம வீதியில ஸ்ரீராம நவமிக்கு பந்தல் போட்டிருக்காங்க, சீதாராமரை போய் தரிசிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொன்ன உடனேயே மருமகள்கள் ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அப்போ Anamika மனசுல, அப்படின்னா இன்னைக்கு அங்க பானகமும் வடை பாயசமும் கிடைக்கும், நல்லா இருக்கும். ஆமா ஆமா கிடைக்கும்ல, சீக்கிரம் போகணும், இல்லனா எல்லாம் காலியாயிடும் அப்படின்னு ரெண்டு பேரும் நினைச்சாங்க. கொஞ்ச நேரம் போச்சு. குடும்பம் மொத்தமும் கலந்து அவங்க வீதியில இருக்க ஸ்ரீராம நவமி பந்தலுக்கு வந்து எல்லாரோடவும் சேர்ந்து பஜனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்களும் அங்க போய் பஜனையில கலந்துக்கிட்டாங்க. அங்க பஜனையில கலந்துகிட்டதுக்கு அப்புறமா அனாமிகாவும் அவனியும் வடை பாயாசத்துக்கு வந்திருக்கோங்கிற விஷயத்த மறந்து போய் முழுசா பக்தி பரவசமாகி வந்த விஷயத்தை மறந்துட்டாங்க. ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது எல்லாத்தையும் பார்த்த சாரதாக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பாத்துட்டு இருக்கும்போதே பூஜையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அனாமிகாவும் அவனியும் அங்க வந்திருந்த எல்லாருக்குமே பானகமும் வடை பாயாசமும் கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு. வந்த எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. அவனி, உண்மையிலேயே நம்ம இன்னைக்கு அங்க போனது பானகத்துக்கும் வடை பாயாசத்துக்கும் தான். ஆனா போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. திடீர்னு என்னமோ ஆயிடுச்சு. போனதுக்கு அப்புறம் மனசு முழுக்க பக்தி பரவிடுச்சு. ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆமாக்கா, நான் கூட வடை பாயாசத்துக்காக தான் போனேன். என்ன ஆச்சோக்கா, நான் கூட ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமா? இவங்க ரெண்டு பேர் பேச்சையும் கேட்ட சாரதா, அந்த ஹனுமன் உங்களுக்குள்ள இறங்கியிருப்பாரு, அதனாலதான் ரெண்டு பேரும் ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு ஜபம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க. எது எப்படியோ சந்தோஷமா இருக்கு. அங்க நீங்க பண்ண வேலையில எல்லாரும் உங்கள பத்தி தான் பேசுனாங்க. வந்த எல்லாருக்கும் சாப்பாடு போட்டீங்க. அத கேட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்களுக்கு புண்ணியம் கிடைச்சது உண்மைதான். ஆனா பிரசாதம் கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது மனசுக்குள்ள மட்டும் இருக்கு. என் மனசுல கூட அப்படிதான்க்கா இருக்கு. ஆனா என்ன பண்றது, கடவுள் நமக்கு எவ்ளோ தூரம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதானே நடக்கும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டு வாசல்ல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. ஏமா என்ன சத்தம் அது, போய் பாருங்க அப்படின்னு மாமியார் சொன்னதும் ரெண்டு பேரும் போய் பார்த்தாங்க.
அங்க மரத்து மேல ஒரு குரங்கு உட்கார்ந்திருந்தது. கீழ பானகம் உள்ள ரெண்டு பாட்டில் இருந்துச்சு. அத பார்த்து ரெண்டு மருமகள்களும் ஆச்சரியப்பட்டாங்க. அவனி, இத கவனிச்சியா? இந்த பாட்டில்ல பானகம் இருக்க மாதிரி இருக்கு. கடவுள் நம்மள கைவிடல. ஆமாக்கா, அந்த ஆஞ்சநேயர் மூலமா ஸ்ரீராமரே நமக்கு இத கொடுத்திருக்காரு அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னாங்க. ஆச்சரியமா அங்க இருந்த குரங்கு கூட திடீர்னு மறைஞ்சு போயிடுச்சு. அத பார்த்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆச்சரியத்தோட கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வீட்ல இருந்த எல்லாரும் கூட அந்த இடத்துக்கு வந்தாங்க. என்ன ஆச்சுன்னு டென்ஷனா கேட்டாங்க. உடனே அவங்க நடந்தது சொன்னாங்க. அந்த ஸ்ரீராமர் ஆஞ்சநேயர நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காரு, ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் அந்த பானகத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் பானகத்தை பகிர்ந்து கொடுத்தாங்க. அது அமிர்தம் மாதிரி இருந்தது. அம்மா, இது ரொம்ப நல்லா இருக்குமா. இதுக்கு முன்னாடி குடிச்சதை விடவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம்மா, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குமா. அத கேட்டதும் அவங்க சந்தோஷப்பட்டு சுயமா ஹனுமனே நமக்கு தயார் பண்ணி கொடுத்த பானகத்தை சாப்பிட எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்குள்ளார போனாங்க. எல்லாருமே எந்த வருஷமும் இல்லாத சந்தோஷத்தை அந்த வருஷம் அடைஞ்சாங்க. அவங்க மாமியார், உண்மைதாம்மா, போன வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க ஞாபகம் இருக்கா? ஞாபகப்படுத்தி பாருங்க அப்படின்னு மாமியார் சொன்னதும் போன வருஷம் என்ன பண்ணாங்க அப்படிங்கறத ஞாபகப்படுத்தினாங்க. அப்போ அவனியும் அனாமிகாவும் ஹரிஷ் கிட்ட சொன்னாங்க. ஹரிஷ், ஐயரு பானகமும் வடை பாயாசமும் தருவாரு, நீ டப்பா கொண்டு போடா. அவங்க பானகம் ஊத்தி வடை பாயாசம் தருவாங்க, அத கொண்டு வந்து குடு. சரிங்கம்மா அப்படின்னு டப்பாவை கொண்டு போய் பானகமும் வடை பாயாசமும் கொண்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்தான். Anamika அதை வாங்கிக்கிட்டு ஹரிஷ் கிட்ட, ஹரிஷ் போடா, போய் சட்டைய மாத்திக்கிட்டு வா, மறுபடியும் டப்பா தரேன், மறுபடியும் போய் வாங்கிக்கிட்டு வா. அக்கா, இந்த தடவை பெருசா கொடுங்க, நிறைய வாங்கிட்டு வருவான். அதுக்கு அனாமிகாவும் சரின்னு சொன்னான். இப்படி பானகம் வடை பாயாசத்துக்காக திரும்ப திரும்ப குழந்தைய அனுப்புனாங்க. பாவம் ஹரிஷ் அம்மா சொன்னதை செஞ்சதுனால அங்க கிட்ட இருந்தவங்கள்ட்ட நல்லா திட்டு வாங்கினான். எத்தனை தடவைடா வருவேன்னு கேட்டாங்க. அந்த விஷயத்த ஹரிஷ் Anamika கிட்ட சொன்னான். அம்மா, அவங்க என்ன ரொம்ப திட்டிட்டாங்கம்மா, திரும்ப திரும்ப ஏன் வரேன்னு கேக்குறாங்க, நான் போமாட்டேன். அக்கா, இந்த தடவை நவ்யாவையோ பவ்யாவையோ அனுப்புங்கக்கா. Anamika நல்ல யோசனைன்னு சொன்னா. அம்மா நவ்யா, இந்த தடவை நீ போய் வாங்கிக்கிட்டு வரியா? டப்பா எடுத்துட்டு போ. அம்மா, நவ்யா கூட நானும் போறேம்மா. நான் உன்னை அனுப்புறேன், நவ்யா கூட இல்ல, அப்புறமா அனுப்புறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவளும் சரின்னு சொன்னான். இப்படி ரெண்டு பேரையுமே அனுப்புனா. ரெண்டு பேருமே ரெண்டு டப்பாவை எடுத்துக்கிட்டு கியூல நின்னாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவனியும் அனாமிகாவும் கூட முக்காடு போட்டுக்கிட்டு வேற வேற கலர் புடவைய கட்டிக்கிட்டு மூணு தடவை பானகத்தை வாங்கிக்கிட்டு வடை பாயாசம் வாங்கிக்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு வீட்ல சுத்தமா அவங்க சமைக்கவே இல்ல. அதுக்கு மறுநாள் ரெண்டு பேருக்கும் பயங்கரமான வயித்து வலி. வயித்து வலியால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே அவங்க கண்ணு முன்னாடி நேத்து நடந்த மாதிரி மறுபடியும் வந்துச்சு.
ஞாபகம் இருக்கா? போன வருஷம் பக்தியே இல்லாம சோத்து மேல மட்டும்தான் கவனம் இருந்தது. இப்ப சாப்பாட்டுக்குன்னு போனீங்க, பக்தியோட வந்திருக்கீங்க. கடவுள் உங்கள மன்னிச்சிட்டாரு. இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அருள் கிடைச்சிருச்சு. வர்ற காலம் முழுக்க குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கணும். இந்த தடவை ஸ்ரீராம நவமிக்கு குழந்தைங்க கையால பூஜை பண்ணி அங்க இருக்கிறவங்களுக்கு பிரசாதம் இவங்க கையாலேயே கொடு. கடவுள் அனுகிரகம் எப்பவும் இருக்கட்டும். அத கேட்டு அனாமிகாவும் அவனியும் இப்படி சொன்னாங்க. ஆமா அத்த, அப்படிதான் பண்ணணும். அப்ப செஞ்ச தப்புக்கு கடவுள்கிட்ட இப்ப மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இனிமே நாங்க எந்த தப்பும் செய்ய மாட்டோம். ஒவ்வொரு வருஷமும் பக்தியோட ஸ்ரீராம நவமிய கொண்டாடுறோம்னு. இந்த தடவை ஸ்ரீராம நவமிக்கு அடுத்த வருஷமே என் கையில ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி கடவுள் என்ன ஆசிர்வதிப்பாரு. அது கேட்டதும் சாரதா, ஆமாம்மா, கண்டிப்பா கடவுள் உன்ன ஆசிர்வதிப்பாரு. இந்த தடவை நாம எல்லாரும் நல்லபடியா மன நிறைவா ஸ்ரீராம நவமிய கொண்டாடணும். அம்மா, தங்கச்சி தம்பி வரப்போறாங்களா? அவங்களோட நாங்களும் ஜாலியா விளையாடுவோம். நவ்யாவும் பவ்யாவும் கூட சந்தோஷமா அதையே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தது. கடவுள் அனுகிரகத்தால அந்த நாள் நல்லபடியா முடிஞ்சது. குடும்பம் மொத்தமும் ஸ்ரீராம நவமி திரும்ப வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க. மறுபடியும் ராம நவமிக்காக எதிர்நோக்கிட்டு இருந்தாங்க.